Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த salliya poojai பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த salliya poojai பிரயோக முறை வந்து நல்ல ஒரு அதிசக்தி வாய்ந்த பிரயோக முறை இது, சரிங்களா? அதாவது வந்து இந்த கலையில் வந்து ஒட்டியம், சல்லியம், தொட்டியம் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் வந்து இந்த சல்லிய பிரயோகம் அப்படிங்கிறத வந்து பழங்காலங்களில் வந்து இந்த சல்லிய முனிவரால் இயற்றப்பட்டதாகவும், இதை வந்து உடனுக்குடனே பலன் தரக்கூடிய முறையில் வந்து வேலை செய்கிறதாகவும் ஒரு சில குருமார்களால் இந்த அளவு வந்து கூறப்பட்டுட்டு வருது, சரிங்களா? அப்படியான ஒரு பிரயோக முறை தான் இது. வந்து கள்ளக்காதல் மற்றும் தகாத உறவை பிரிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய முறை இது. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்களில் முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கட்டுக்கொடி மூலிகை வேர், நாகவல்லி மூலிகை வேர், நிலம்புரண்டி மூலிகை வேர், உலரமல்லி மூலிகை வேர், பேய் மிரட்டி மூலிகை வேர், பேய் தும்பை மூலிகை வேர், பேய் தேத்தான் மூலிகை வேர், பேய் பீக்கன் வேர், இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரித்து எடுத்துகிட்டு வந்து இந்த வேரை மட்டும் முறையாக சுத்தி பண்ணி இதை சூரணம் பண்ணி நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். பொடி மாதிரி செய்து இது கூட அஷ்டகந்தம் நல்லா சேர்த்துட்டு இது கூட சிறிதளவு எட்டி தைலம் சேர்த்து நல்லா மெழுகு பதத்தில் நல்லா அரைச்சிக்கிறீங்க, சரிங்களா? நல்லா மெழுகு பதத்தில் மை பதத்தில் அரைச்சி இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு சிமிழ் எடுத்து பதனம் பண்ணி பத்திரமா வச்சுக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் வந்து இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத விஷயத்தில் இருக்காங்களோ, இப்போ அவங்களுடைய எதனாவது வந்து உபயோகப்படுத்தப்பட்ட துணி, இல்லை ஏதாவது வந்து அவங்களுடைய காலடி மண், இல்லை அவங்களோட நகம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். அது இருந்ததுன்னா அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபரோட பேரை எழுதி அதற்குண்டான விஷயங்கள் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். அப்படி எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா, சுடலை பூமியில் இருக்கக்கூடிய, சுடலை மேடையில் இருக்கக்கூடிய, பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த மண் சட்டி துண்டு, சரிங்களா, அதை வந்து முறையாக எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து சம்மந்தப்பட்ட நபரோட பேரை வந்து இந்த கிழவு மர குச்சி இருக்கும், கிழவு மர குச்சியினால் சம்மந்தப்பட்ட நபரோடைய பேரை வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி யார் பிரியணுமோ இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற மாதிரி தலைமாற்றி எழுதி அதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைச்சு மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே பண்ணிக்கிறது நான் ரொம்ப நல்லது. ஏரிக்கரை ஓரமாக இல்லை ஆற்றங்கரை ஓரமாக பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து தலவாழை இலை வச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துச்சு அந்த எந்திரத்துக்கு மேலே அந்த பேர் எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த மண் சட்டி துண்டை வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பிரிவு மந்திரம் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை 1008 உருவ உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி உச்சாரணம் கொடுத்து 1008 உருவம் அப்படிங்கிறது கணக்கில் இது வந்து கிரகண நேரம் நீங்கள் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாரணம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி மந்திர உச்சாரணம் கொடுத்து கிரகண நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெண்பூசணிக்காயோட சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த மண் சட்டி துண்டை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் இந்த மாதிரி வந்து இதில் இருக்காங்களோ அவங்க வந்து போகிற வர பாதையில் எதனாவது முச்சந்தியோ இல்லை எதனாவது ருத்ரபூமி இல்லைன்னா பாழடைஞ்ச வீடு இல்லைன்னா பாலுங்கிணறு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து இதை வச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாலே இப்போ இதில் ஆவாகனப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய தேவதையானது அவங்க அந்த வழியாக போகும்போது அவங்க மேலே ஏறிக்கும். அவங்க மேலே ஏறிட்டு அவங்க மிக விரைவில் அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் உடனுக்குடனே வந்து அவங்களுக்குள்ள காரணமே இல்லாமல் பிரிவு ஏற்பட்டு பிரிஞ்சிருவாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறவங்க மட்டும் பிரயோகப்படுத்திங்கன்னா நல்ல பலன்கிறது பார்க்கலாம். இது நல்ல ஒரு இதில் இருக்காங்க, நல்ல ஒரு கணவன் மனைவியாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பிரிச்சு விடணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தில் ஏதாவது ஒரு தேவையில்லாத செயல்பாடுகளை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இதற்குண்டான எதிர்வினைகள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயங்களில் இருந்துட்டு வாழ்க்கையை தொலைச்சவங்க பலரும் இருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சாமி இந்த மாதிரிலாம் வந்து பணத்தை தொலைச்சிட்டோம், குடும்பத்தை தொலைச்சிட்டோங்க, இந்த மாதிரி வந்து எங்களோட சொல்படிக்க பேச்சு கேட்டு இருக்க மாட்டேங்கிறாங்கலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. உங்களுக்காகத்தான் இந்த பதிவு நான் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.